Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டுக்காரர் வந்து உங்கள்கிட்ட பாசமாக இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த பொண்ணை வந்து எப்படி உங்கள் லைஃப்லேருந்து துரத்தி விடுறது, அந்த பொண்ணால் உங்களுக்கு சந்தோஷம் எதுவும் இல்லாமல் இருக்கும். அப்போது அந்த பொண்ணை துரத்தி விட்டுட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வழிமுறையை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து மிக எளிமையான பரிகாரம் தான், வீட்டிலேயே செய்யக்கூடிய பரிகாரம். சரியா? வெளியில் எங்கேயும் போக வேண்டாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது என்னதுன்னு சொன்னால் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை தான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பிரிஞ்சி இலையை எடுத்துக்கிடுங்க. அந்த இலை வந்து நல்ல இலையாக இருக்கணும். அதாவது சில இது ஓட்டை இருக்கும், கிழிஞ்சிருக்கும், அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்ல ப்ளெயினாக நல்ல இலையாக இருக்கணும். அந்த இலையில ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் பெண்ணை வச்சு மேலே உங்கள் பேரை எழுதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது உங்கள் லைஃப்பில் யார் குறுக்கிடுறாங்களோ அவங்க நேமை அதில் எழுதுங்க, ரெட் கலர் பெண்ணை வச்சு. சரியா? அதுக்கப்புறம் கீழே திரும்ப உங்களுடைய கணவர் பேரை எழுதுங்க. அப்படி எழுதிட்டு அந்த ரெண்டாவதாக உங்கள் லைஃப்பில் குறுக்க வந்தவங்க நேம் எழுதியிருப்போம்ல, அந்த பெண்ணோட பேரை, அந்த பொண்ணோட பேரை மட்டும் ரெட் கலர் ரீஃபில் வச்சு எழுதியிருக்கும்போது அதை அப்படியே ஒரு கோடு போட்டு விட்டுருங்க. அதாவது அந்த பேர் இப்போ நம்ம தப்பாக எழுதுனா அழிச்சி விடுவோம் பாருங்க கோடு போட்டு, அந்த மாதிரி அந்த பொண்ணோட பேரை மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அழிச்சி விட்டுருங்க. ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி விட்டுட்டு ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்து விடுங்க. அதில் பச்சை கற்பூரத்தை வச்சு பற்ற வச்சுட்டு அந்த நெருப்பில் வந்து இந்த இலையை பற்ற வச்சு விட்டுருங்க. அந்த அகல் விளக்கில் அந்த இலை நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆயிடணும். சாம்பல் ஆனதுக்கப்புறம் அந்த சாம்பலை எடுத்து காற்றில் நீங்கள் கலந்துடணும். அதாவது சும்மா தூவி விட்டுருங்க. ஏன்னா ஒரு இலை தான், அது ஒன்றும் அப்படி ரொம்ப குப்பைலாம் வராது. அந்த இப்போ குப்பையை, அதாவது அந்த சாம்பலை வந்து நீங்கள் பிரபஞ்ச அந்த காற்றில் அந்த பிரபஞ்சத்தில் தூவும்போது, என்னுடைய லைஃப்பில் யாரும் குறுக்க வரக்கூடாது, நானும் என் வீட்டுக்காரரும் சந்தோஷமாக இருக்கணும், என் வீட்டுக்காரர் என் மேலே பாசமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த சாம்பலை காற்றோட காற்றாக கலந்து விட்டுருங்க. அப்போது இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னு சொன்னால், உங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்துச்சுன்னா அதை வந்து ஏற்றுக்கிட்டு அந்த பொண்ணை உங்கள் கணவர் மனதிலேருந்து நீக்கிறதுக்கு நமக்கு அருள் புரியும். சரியா? இது வந்து ஒரு எளிய பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை நீங்கள் என்றைக்கு வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கோ அப்போ பண்ணலாம். ஆனால் அமைதியாக இருந்து முழு மனதோடு யாருடைய இடைஞ்சலும் இல்லாமல் நீங்கள் தனியாக இருந்து உங்கள் வீட்டில் மொட்டை மாடியிலையோ இல்லை வெளியிலையோ இல்லை உங்கள் பால்கனிலேயோ எதுலேயோ ஒரு இடத்துல இருந்து நீங்கள் செய்யலாம்.